நாங்கள் யாருமே எங்களை அந்த மாதிரி வந்து மட்டமாக நினச்சதே கிடையாது. ஏன்னா இன்டர்நேஷ்னல் லெவல்லையும் நாங்கள் படித்த அதே அனாட்டமி புக்கு தான், அதே ஃபிசியாலஜி புக்கு தான், அதே கைனகாலஜி புக்கு தான், எல்லாமே எந்த வேர்ல்டு வைடு.
நான் டிப்ளமாவே 3 ஹவர்ஸ் 3 இயர்ஸ் படிச்சிருக்கேன்.
ஆமாம், 3 இயர்ஸ் ஃபுல்லாக நாங்கள் அந்த டிப்ளமா வந்து ஃபஸ்ட்டு அங்கே தான் முடிச்சது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா எங்களை என்றைக்குமே நாங்கள் மட்டமாக நினச்சது. யார் பேசினாலும் நான் அப்படி ஃபைட் பண்ணுவேன். சில பேர் நர்சிங் படிச்சதையே அசிங்கம், வெளில சொல்லக்கூடாது நல்லா இருப்பாங்க. அப்படிலாம் வாய்ப்பே கிடையாது. நாங்கள் நர்சிங் முடிச்சு எங்களுக்கு 2 இயர்ஸில் கவர்மெண்ட் ஜாப் வந்து 21 இயர்ஸ் இருக்கும்போதே வந்துச்சு. எங்கள் எல்லாருக்குமே ஆட்டோமேட்டிக்காக. இப்போ கவர்மெண்ட் ஜாப்க்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க.
ம்.
வந்து எல்லாருமே ஒரு dignified super qualified staff. We are RN RM, நார்மலாக நர்சஸ் கிடையாது. இது நிறைய பேர் புரியுறது இல்லை வெளியில். பட் நாங்கள் எடுத்த அந்த ட்ரைனிங் இருக்குது பாருங்க அங்கே, அது வேற லெவல். ஏன்னா நாங்கள் எல்லாருமே அப்படி ஒர்க் பண்ணியிருக்கோங்க. என்னடி அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ம்.
ஜிஹெச்சில் வந்து நர்சஸ் நாங்கள், அதுவும் கவர்மெண்ட் ட்ரெயின்டு நர்சஸ் எப்போவுமே நாங்கள் வந்து ப்ரௌடாக தான் ஃபீல் பண்ணுறோம். நர்சிங் அப்படிங்கிறது வந்து ஒரு ப்ரைடு அப்படி தான் நான் வந்து நினச்சிருக்கேன். நான் தோட்ட வேலை செஞ்சாலும் சரி, எங்கே போய் இது பண்ணாலும் சரி, ஃபஸ்ட்டு நான் சொல்லுவேன், ஏ மணிமொழியன் இருக்கான்ல, நம்ம ஜூனியர்
ம்.
டிஎஸ்பி டிஎஸ்பி.
டிஎஸ்பி மணிமொழியன் டிஎஸ்பி, இப்போ அப்பா நீட் சென்டர், அதுக்கப்புறம் அப்துல் கலாம் இந்த இதெல்லாம் வச்சுருக்காப்புல.
ம்.
பேசிக் எங்களோட இமீடியட் ஜூனியர் மணிமொழியன் வந்து அங்கே அவ்வளோ 7-8 கவர்மெண்ட் ஜாப் இது பண்ணி நர்சிங் தான் நான் விடவே இல்லைன்ட்டு அப்பப்போ தியேட்டருக்குலாம் போகிற மாதிரி போஸ்டெல்லாம் போடுறாப்புல.
ம். ம்.
ஆனால் நர்சிங் படித்த நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, நம்மளோட அந்த ப்ரொஃபஷனை தயவு செய்து வெளியில் சொன்னால் வெக்கம் இல்லை, அது நம்மளோட மைண்ட் செட்டு தான். நம்மளே நம்மளே அசிங்கப்படுத்திக்கிறது, நம்ம மூஞ்சில் நம்மளே சாணி எடுத்து அடிச்சுக்கிறதுக்கு சமம்னு நான் சொல்லுவேன். நான் நர்ஸ் அப்படிங்கிறத ப்ரௌடாக சொல்லுங்கள். உண்மையிலே நீங்கள் அந்த பிளட்ஜ் எடுத்து உண்மையான நர்ஸாக இருந்து நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா அதை வெளியில் சொல்கிறதுக்கு நீங்கள் அசிங்கப்பட மாட்டீங்க. That is shows your original character அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களோட பேசிக் கேரக்டர் என்ன அப்படிங்கிறத it shows. Nursing நீங்கள் படிச்சிருப்பீங்க, ஆனால் அதை வெளில சொல்ல மாட்டீங்க அப்படின்றதுலேருந்தே இந்த பேசிக் கேரக்டர் என்னங்கிறது தெரியும். நம்ம படித்த நர்சிங்கை நம்ம வெளில சொல்கிறது என்னடி வைக்கும்? அதில் ஏதாவது வெக்கம் இருக்கா? ஒன்றுமே இல்லை. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மட்டும்தான் வெளியில் எங்கேயுமே நர்சஸ் வந்து அது சில இடங்கள்ல வந்து இது பண்ணுறது. பட் அப்ராட்லலாம் எல்லா டாக்டர்ஸ்க்கு ஈக்குவலாகவும் சரி, அதை கரெக்டாகவும் பார்க்குறாங்க. நாங்கள்லாம் குவாலிஃபைடு ட்ரெயின் நர்சஸ். அப்பப்போ ஹாஸ்டலில் வந்து அவ்வளோ இது நடக்கும்.
டாக்டரு விட நம்மளோட இதுதான் பெஸ்ட்டா நம்ம அத யோசிக்கிறோம். அந்த அளவுக்கு மதிப்பு குடுக்குறோம்.
ஆமாம் ஆமாம், இங்கே உள்ள டாக்டர்ஸுமே நிறைய பேர் மதிப்பாங்க. நிறைய பேர் மதிச்சு நிறைய இது பண்ணுவாங்க.
கண்டிப்பா.
ஜிஹெச்ல உள்ள நர்சஸ் கிட்ட
அவங்க சொல்லப்போனா டாக்டர்ஸோட ரோலையும் சேர்த்து தான் நம்ம பார்க்கணும். உண்மதான்.
ஆமாம், அங்கே இன்ஜெக்ஷன் போடுறது எல்லாமே வந்து பேசிக்காக அந்த ஹவுஸ் ஏஜென்சி வரப்ப எங்ககிட்ட இருந்து நாங்கள் கற்றுக்கிற இதை வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ மதிச்சு இது பண்ணிக்குவாங்க. சில பேர் தான் சொல்கிறேன்ல, பேசிக் கேரக்டரோ அது பேசிக்காகவே ஒழுங்காக பொல்யூட் ஆகி இருக்கிற சில பேர் தான் வந்து இதை வந்து ஒரு இதாக நினைப்பாங்க. நான் நர்சிங் படிச்சிருக்கேன் வெளியே தெரியக்கூடாது, நான் நர்ஸ்னா ஒரு இது, அப்படிலாம் கிடையவே கிடையாது. எனி ப்ரொஃபஷன் திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, அவ்வளவே தான்.